வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan பேசுகிறேன். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நம்ம சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பிரகாரமாக எங்கே பார்த்தாலுமே நாய்களுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடாது, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி அவங்கள வந்து வந்து யாரும் வந்து போய் அதுங்களை வந்து கருணை கொலையோ எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு எல்லா இடத்துலையுமே வந்து ப்ரொட்டஸ்ட் நடந்துக்கிட்டே இருந்தது. அனைத்து பேருமே இவ்வளோ பேர் வந்து பிராணிகள் மீது அன்பும் பாசத்தையும் வைத்திருப்பதை பார்த்தால் இன்னைக்கு எல்லாரும், நானே வந்து 120 நாய்களுக்கு சாப்பாடு போடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை அம்மா, நான் அண்ணா நகர்ல இருக்கேன், மெயின் ரோட்ல ஒரு ஏழை பெண்மணி 20 வருடமாக வந்து தினம் ஒரு பக்கெட்டை தூக்கி நடந்து போடுவாங்க. எத்தனையோ பேர் ஒரு ஒரு தெருவிலையும் பார்க்கும்போது நாய்களுக்கு வந்து சாப்பாடு, நாம சாப்பாடு கொடுக்கணும்னா வேற யாரு கொடுப்பாங்க? ஆனா இப்ப ஒரு மனவேதனை என்னன்னா, தொடர்ந்து பேப்பர்ல நாயை கடித்து அந்த குழந்தையை கடித்து கொதறியது, ஒரு பெண்மணியை தலையிலிருந்து கடித்து கொதறியது, இவனை இந்த இப்படி கடிச்சிச்சு, அதை அப்படி கடிச்சிச்சு, இப்படி கடிச்சிச்சு. இப்போ கடந்த ஒரு 2 மாத காலமாக தான் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இத்தனை நாளா அதெல்லாம் இல்லை. அதே போல எனக்கு தெரிஞ்சு சில பத்திரிகையாளர்கள், சில பத்திரிகைகள் மட்டும் இந்த நாயை கண்டினியூஸா கண்டம் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்ஸ் வந்து கண்டமிங் வந்து கண்டினியூஸா இருக்கு. நான் ஏன் அதே பத்திரிகையாளர்களை பார்த்து கேட்கிறேன், ஏன் நல்ல ஸ்டோரிஸ் ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? நல்ல ஒரு சென்ட்ரல் ஸ்டேஷனும் வந்து நான் பார்க்கிறேன். நான் வந்து ஒரு செய்தியை படிச்சேன். ஒரு நாய் அத்தனை பேரையும் பேசஞ்சர்ஸை பாதுகாத்துட்டு இருக்குது. அத்தனை பேரையும் வந்து ஏறக்கூடாது, நீங்க ஏறினா அப்படி விழுந்துருவீங்கன்னா அது கொலைச்சிட்டு போகுது. எத்தனை பேருக்கு போலீஸ்காருக்கு நண்பரா இருக்குது நாய்கள். நல்ல காரியத்தெல்லாம் போட மாட்டீங்க. கண்டினியூஸா பார்க்கும்போது கனடால ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்காங்க, இந்தியால இந்த மாதிரி பண்றாங்க, we have to save the dogs they have protested in Canada. இதெல்லாம் வந்து கண்டினியூஸா வந்து திசை திருப்பி கொண்டு இருக்கிறது. இந்த நாய் பிரச்சனை இப்ப 2 மாச காலமாக எதற்காக வந்தது, ஏன் வந்தது, சுப்ரீம் கோர்ட் எதற்காக இந்த கேஸ் எடுத்தாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. யார் இதை கொடுத்தது, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது? இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இதை வந்து எடுக்க சொல்லி இந்த மாதிரி எல்லா நாய்களும் இந்த மாதிரி எந்த ஒரு டிகேட்ல நடந்திருக்குதா, எந்த என்னைக்காவது நடந்திருக்குதா? இத்தனை வருட காலமாக, எனக்கு 60 61 வயதாகிறது, 60 வருஷ காலமாக நாங்க பார்த்திருக்கிறோமா? எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ பிரதம மந்திரிகள் எல்லாம் வந்துட்டாங்க. இது எதற்கு? ஏதோ ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு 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 பெரிய விஷயத்தை திசை திருப்பதற்காக சுப்ரீம் கோர்ட் இந்த ஆர்டர் வந்து இப்ப கொடுத்து மக்கள் எல்லாம் எல்லா இடமும் ப்ரொடெஸ்ட், எல்லா இடமும் கத்திக்கிட்டு போர்டை வச்சுக்கிட்டு அங்க வச்சுக்கிட்டு மற்ற நாடுகளிலும் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இந்த நாய் பிரச்சனையை, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. நாய்க்கு பிராணிகள் யாருக்கு வந்து ஒரு பிராணியை வந்து கொல்வதற்கு வந்து அதிகாரம் யார் கொடுத்தா, யார் கொடுத்தது? கடவுளை தவிர எந்த ஒரு பிராணி, எந்த ஒரு உயிரை கொல்வதற்கு எவனுக்குமே அதிகாரம் இல்லை.
யாருக்குமே அதிகாரம் இல்லை. நீதிபதியாக இருக்கலாம், பிரதம மந்திரியாக இருக்கலாம், முதல் மந்திரியாக இருக்கலாம். நாய் கடிச்சா கொண்டு போய் அதுக்கு உண்டான அதுக்கு என்ன செய்யணுமோ, கடிக்கிற நாயை வேண்டாம். நாங்க அதை வந்து பேச வரல. கடிக்குதா, எதுக்கு கடிக்குது? இத்தனை நாளா கடிக்காது, இப்ப மட்டும் கடிச்சிட்டு இருக்குதா எல்லாரையுமே? இப்ப மட்டும் ரேபிஸ் வந்துருச்சா? இத்தனை நாளா ரேபிஸ் இல்லையா? கோழி தின்றீங்களே, கோழியை வெட்டி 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 கோழி சாப்பிடுறீங்களே, சிக்கன் 65. ஒரு நாள் கூட சிக்கன் 65 எல்லாம் என் புள்ள தின்னாது சாப்பாடு. ஒரு நாள் கூட சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இல்லைன்னா என் பிள்ளை சாப்பிடாது. கண்டினியூஸா பேசிட்டு இருக்காங்க. எத்தனை கோழிகளை அடிச்சு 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 சாவடிக்கிறீங்க? எத்தனை கோழிகள்? அது ஒரு உயிர் இல்ல, அது ஒரு உயிர். அதனால ஒரு காலத்துல வந்து கோழியை சாப்பிடக்கூடாது, அதனால ஒரு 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 வியாதி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் பரப்புனாங்க. இப்படியே பிராணிகளுக்கு வந்து தொல்லை கொடுக்கும் மனிதர்களாக நாம் என்னைக்குமே இருக்கக்கூடாது. பார்க்க போனா ஹிந்துயிசத்துல, நான் கிறிஸ்டியனிசத்துல, கிறிஸ்டியனா சொல்லல, முஸ்லிம சொல்லல, இந்துயிசத்துல இது வந்து இந்த நாய் வந்து ஒரு பைரவரா நினைக்கிறாங்க, ஒரு கடவுளா நினைக்கிறாங்க. அந்த புராணத்தை புரட்டி பாருங்க, நீங்க புரட்டி பாருங்க. லார்ட் சிவா அவர் கூட இருக்கும்போது ஒரு நாயோட தான் கழுத்துல அந்த ஒரு நாய் இருக்குது. அந்த ஒரு போட்டோவை நான் பார்த்தேன். அவங்க எல்லாம் வந்து லார்ட் சிவாவை வணங்குறவங்க எல்லாருமே பைரவர். அவங்க எந்த தொல்லையும் நாய்களுக்கு கொடுக்க கூடாது. அதே போல இன்னொரு வந்து கடவுள் அவங்களுக்கு வந்து அந்த கடவுள் டட்டா டாரி ஆன்ட்டு அந்த கடவுள் எப்போதும் 4 நாய்களோடய இருப்பாராம். அந்த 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 கடவுள் வந்து அவர் வந்து இந்து விஷயத்துல அது ஒரு புராண கதைகள். அதெல்லாமே நாய்கள் வந்து ஒரு பைரவர், அது வந்து காட். அந்த பாசத்தையும் அன்பையும் இந்த இதுலயே நானே போடுறேன். இது ஒரு இதை பாருங்க. ஒரு ஓனர் வந்து ஏழை ஆயிட்டு அந்த நாய் இன்னொருத்தர் கொடுத்துட்டான். அந்த ஓனரை பார்த்து அந்த நாய் அந்த பாசத்தையும் அன்பும், ஏங்க உண்மையான பாசமும் அன்பும் வந்து அந்த நாய்கள் கிட்ட மட்டும்தாங்க பார்க்கணும், மனிதர்கள் கிட்ட பார்க்க முடியாதுங்க. மனிதர்கிட்ட பார்க்க முடியாதுங்க. உண்மையான பாசமும் அன்பும் அதுங்களோட அரவணைப்பு அதுங்கிட்ட. அதுக்குன்னு தூக்கி முத்தம் கொடுத்துக்கிட்டு பெட்ரூம்ல வச்சுக்கிட்டு படுக்க சொல்லல, அதுக்குன்னு கடிச்சா வந்து கடியை வாங்கிக்கங்கன்னு சொல்ல. ஏதோ நல்ல நாய்கள், அன்புள்ள நாய்கள் எல்லாமே தெருவுல இருக்குதுங்க. எல்லா நாயுமே எனக்கு ஒரு வீடு கிடைக்காதா, எனக்கு ஒரு சாப்பாடு கிடைக்காதா, எனக்கு ஒரு ஷெல்டர் கிடைக்காதா, எனக்கு ஒரு படுக்க ஒரு இடம் கிடைக்காதா, மழையிலையும் காத்துலயும் நான் சுத்திட்டு இருக்கேன், எனக்கு ஒரு இடம் கிடைக்காதான்னு தான் குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நாய்களுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து எந்த ஒரு கேடும், எந்த ஒரு வந்து அதுங்களுக்குன்னு எந்த ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணாதீங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வாக்காளர் பட்டியல் முறைகேடுகளுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு திசை திருப்ப பண்ணி மக்கள் இதுல வந்து கவனம் செலுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாய்கள் எத்தனை பிரச்சனை இருக்குது, எத்தனை பேர் இன்னைக்கு வந்து பிரச்சனை இல்லை, சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, வேலை வாய்ப்பு, எவ்வளவோ பிரச்சனைகள், விலைவாசி உயர்வு எல்லாம் இருக்கு. இதை விட்டு விட்டு நாய் நாயின்னு நான் கேட்கிறேன். வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்கு, இங்க கேக்குறேன் நான், வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்கு, எந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டல் ஒழுங்கா நாய்களை பாக்குறாங்களா சொல்லுங்க?
எந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டல் நாய் ஒழுங்கா பார்த்திருக்க? நான் கூட்டு போயிருக்கிறேன், நான் கூட்டு போயிருக்கிறேன். நைட்ல சும்மா ஒரு ஊசியா போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. எவ்வளவு ஃபண்ட்ஸ் வெட்டினரிக்காக வந்து நாய்களுக்காக பிராணிகளுக்கு ஒதுக்குறாங்க. ஒருத்தரால் அதை ஒழுங்கா செயல்படுத்துறாங்களா? கிடையாது. அதை பாருங்க government. All veterinary hospitals, all veterinary doctors, veterinary சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து கரெக்டா இயங்குதான்னு பாருங்க. மந்திரிகள் பாருங்க, மினிஸ்டர்ஸ் பாருங்க, உங்களுடைய துறையை பாருங்க, அதை பாருங்க. ஒழுங்கா வந்து அந்த பிராணிகளுக்கு வந்து அதுங்களுக்கு வந்து சிகிச்சை கொடுக்கப்படுகிறதா? எத்தனை நாய்கள் தெரியுங்களா ரோட்ல புடிச்சிட்டு போறாங்க. அதுங்களை வந்து ஸ்டெர்லைஸ் பண்றேன், கருத்தடை பண்றேன்னு சொல்லிட்டு அதுங்களோட நரம்ப வெட்டி என் கண்ணால பாக்குறேங்க. சத்தியமா சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச வந்து 8 நாய் செத்து இருக்குதுங்க. ஆபரேஷன் முடிச்சு வந்தாலும் ஒரு மாதிரி அதுங்களுக்கு அந்த வாய் இழுப்பு வந்துருது. அதுங்களுக்கு வந்து அது ஏதோ ஒரு நரம்பை கட் பண்ணி கத்துக்குட்டி பசங்க ஆபரேஷன் பண்றான். இப்ப படிச்ச டாக்டர்ஸ் ஆபரேஷன் பண்றாங்க சொல்லுங்க, கத்துக்குட்டி பசங்க. எல்லா வெட்டினரிஸும் இப்ப நாய் வளர்க்குற எல்லா ஜாதி நாய் வளர்க்குற கூட போனா 1000 ரூபாய், 2000 ரூபாய். Nobody is doing a service for these people. அதனால வந்து இந்த நாய்களை ஹார்ம் பண்ண வேண்டாம். நாய்ங்க வந்து அதுங்க பாட்டுக்கு இருந்துக்கிட்டு போகுது. அதுதான் எல்லாருடைய ஆசையும். அதனாலதான் இவ்வளவு ப்ராட்டஸ்ட், இவ்வளவு பிரச்சனைகள். அந்த நாய்கள் வந்து எவ்வளவோ நல்லது, எத்தனையோ பேரை காப்பாத்துது. சில நாய்கள் நான் பாக்குறேன், ஒரு வெள்ளம் வரும்போது கூட அந்த நாய் வந்து சைன் கொடுக்குது, இந்த வெள்ளம் வருதுன்னுட்டு. அதனால don't be harmful to animals. இதை எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கு எல்லாம் நல்லது பண்ணுங்க. மக்களுக்கு தான் நம்ம வந்து நல்லது பண்றதுக்கு நம்ம வந்து யோசிக்கிறோம். அந்த நாய்களுக்காக ஒரு வேளை சாப்பாடு போடுங்க. வெறும் ஏழை மக்கள் தாங்க நாய்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. வெட்டினரிகள் பாருங்க, ஆட்டோல இட்டுட்டு வராங்க ஒரு ஒரு நாயும் ஆட்டோ எல்லாமே middle class people are very fond to animals. இருக்கப்பட்ட யாருமே நிறைய பேர் வந்து கிடையாது, ஜாதி நாயை வளர்த்துட்டு போயிடுறாங்க. நாங்க பாருங்க, கால் இல்லாத நாய், கண்ணு தெரியாத அபேண்டன் டாக்ஸ் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நான் வந்து பப்ளிசிட்டியா வெளியே சொல்ல விருப்பப்படல. பட் வந்து don't harm animals. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை ஏதோ ஒண்ணு திசை திருப்பதற்காக தான் இந்த மாதிரி ஆர்டர் சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நான் சொல்லுவேன், மக்கள் சொல்லுவாங்க. Something to divert people and to have some protest. ஒரு கலவரம், ஏதோ ஒரு பெரிய கலவரத்தை வந்து இந்த இந்தியாக்குள்ள கொண்டு வந்து இந்த மற்ற கண்ட்ரிஸும் இதை வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால இது வந்து உண்மையா அதுக்காக போய் வாயில்லா ஜீவனுங்கிட்ட போய் உங்களுடைய வீரத்தை வந்து காட்டி அதுங்களுக்கு வந்து ஹார்ம் பண்ணாதீங்க, ஹார்ம் பண்ணாதீங்க. Because God Bhairavar. நாங்களே வந்து ஒரு பெரிய பெட்டிஷன் வந்து கொடுக்கலாம்னு இருக்கோம். அம்மையார்கிட்ட போய், அம்மா நாய் வந்து ஒரு பைரவர், அதுங்களை ஹார்ம் பண்ண வேண்டாம் நம்ம தமிழ்நாட்டுலன்ட்டு நீங்க வந்து கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் சொல்லி, நீங்க கவர்மெண்ட் கிட்ட சொல்லி எங்களுக்கு வந்து பைரவரை வந்து ஹார்ம் பண்ண வேண்டாம், அதை வந்து ஒழுங்கா வந்து ஆப்ரேட் பண்ண சொல்லுங்க, ஒழுங்கான சிகிச்சை வந்து கரெக்டா இருக்கான்னு பார்க்க சொல்லுங்கம்மா. ஏன்னா நாய் வந்து பைரவர், இது வந்து ஒரு காடு மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். நான் பார்த்திருக்கிறவங்க எத்தனையோ பேரு நாய் அடிச்சு கொன்னவன் நல்லா இருந்தா சரித்திரமே இல்லை. நாயை காலை உடைச்சு அவன் காலை உடைஞ்சு சாவாங்க. அப்படிதாங்க போய் பார்த்திருக்கிறேன் நானு. நாயை அடிச்சவன் யாருமே நல்லா இருந்ததா சரித்திரம் இல்லைங்க. இது உண்மை, நான் கண்ட பாடம். Don't harm and these poor people. நன்றி, வணக்கம்.